ஆம், இன்னைக்கு வந்து தூத்துக்குடியில் வந்து நம்ம தூத்துக்குடி தூய்மை பணியாளர்கள் சார்பாக ஏஐசிசிடியுடைய தொழிற்சங்கத்தின் சார்பாக வந்து கலெக்டர்கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்கோம். அது எதற்காகனா, சென்னையில் வந்து ஒரு 13 நாளாக போராடிக்கிட்டு இருந்தாங்க. அறவழியில் போராடின அந்த தொழிலாளர்களை வந்து அராஜகமான முறையில் வந்து மிட் நைட்டில் வந்து அவங்கள வந்து அப்புறப்படுத்துகிறேன் அப்படிங்கிறதுல காவல்துறை மூலியமாக ஒரு அறவழியில் போராடினவங்கள வந்து அராஜகமாக அவங்கள வந்து அடித்து இழுத்து பஸ்ஸில் இழுத்துட்டு போய் உடனே ஒரு மண்டபத்தில் வைக்காமல் ஒரு 10 மண்டபங்களில் வச்சாங்க. வச்சதும் இல்லாமல் ஒரு 3 மணி நேரமாக அங்கிட்டும் இங்கிட்டுமா சுற்றி ரெண்டு அது பிறகு தான் கொண்டு போனாங்க. அடிபட்டவங்கள ஆஸ்பத்திரி கூட கொண்டு போகாமல் இந்த மாதிரி பண்ணாங்க. அவங்க எதற்கு கேட்டாங்க, என்ன கேட்டாங்கன்னா, எங்களுக்கு வந்து நிரந்தரமான வேலை வேணும், அது போல் வேலைக்கேற்ற ஊதியம் வேணும்னு சொல்லி ஏற்கனவே வந்து வழக்குகள் மூலியமாக ஒரு 5000 ரூபா சம்பளத்துலேருந்து 23,000 ரூபா சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த திமுக அரசு என்ன பண்ணுதுன்னா, 23,000 ரூபா சம்பளத்தை வாங்கினவங்கள வந்து 15,000 ரூபாய்க்கு வந்து நீங்கள் கான்ட்ராக்ட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எங்களுக்கு கான்ட்ராக்ட் வேண்டாம், பழைய மாதிரியே வந்து நாங்கள் வந்து மாநகராட்சி ஊழியர்களாக வேலை பார்ப்போம், எங்களுக்கு பழைய சம்பளம் கொடுங்க. கோர்ட்டில் நாங்கள் வந்து போராடி நாங்கள் இப்போ ஒரு 10 மாதமாக நாங்கள் 23,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம், அந்த சம்பளத்தை கொடுங்கன்னு தான் கேட்காங்க. அதை கொடுக்க சொல்லி தான் நாங்கள் வந்து எல்லா இடமும் போராடிங்க. அது சார்பாக நாங்கள் தூத்துக்குடியிலையும் அந்த அவங்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவாக நாங்கள் வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அந்த கோரிக்கையை வலியுறுத்தாதப்போ நாங்கள் தூத்துக்குடியிலையும் அவங்களுக்கு ஆதரவாக போராட தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுத்து வந்திருக்கோம்.